SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு அழகான செவலை ஜெர்ஸி மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு மாட்டின் உரிமையாளரை கால் பண்ணி பேசி இந்த மாட்டை எடுத்துக்கலாம். இந்த வீடியோவில் மாடு என்ன விலையில் இருக்குது, எவ்வளோ கறவை திறனில் இருக்குது, எங்கே இருக்குது, என்ன பல்லில் இருக்குது, இது எல்லாமும் பார்க்கலாங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். சரி, இந்த மாடோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து ஜெர்ஸி சினை மாடுங்க. நல்ல வளமான மாடு, நல்ல உயரமான மாடு, நல்ல அழகான மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. 9 மாதம் சினையாக இருக்குது. இந்த மாட்டை பொறுத்த அளவில் கண்ணு ஈன ஒரு 8 to 10 நாள் டைம் எடுத்துக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். மாடு நல்ல நீளத்தில், நல்ல உயரத்தில், நல்ல மடி அமைப்பில் விற்பனைக்கு வந்துருங்க. 8-10 நாளில் நல்லா கூடுதலாக மடி எடுக்கும் மாட்டை பொறுத்த அளவில். இந்த மாடு தலைச்சனுக்கே ஒரு நாளைக்கு 13 லிட்டர் கறவை தந்த மாடு. இந்த இரண்டாம் ஈத்துக்கு ஒரு நாளைக்கு 15 லிட்டர் விடாமல் கறக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. ஸோ நல்லா மடி எடுக்கும். 10 நாள் வரைக்கும் மேக்ஸிமம் டைம் இருக்குது. செம்மையாக மடி எடுக்கும் அப்படின்றாங்க. நல்ல கிளைமேட் தாங்கிறதுக்கு நல்ல ஜெர்ஸி மாடாக கேட்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாடு ரொம்பவும் பொருத்தமாக இருக்குங்க. மாட்டோட உடல் அமைப்பு பொறுத்த வரைக்கும் நல்ல அருமையான உடல் அமைப்பில் தான் விற்பனைக்கு வந்திருக்கு. உடச்செல்லாம் இல்லாமல் நல்ல அருமையான உடல் அமைப்பு, நல்ல உயரம், மடியமைப்பு பாருங்கள், நல்ல நரம்போட்டமான மடியமைப்பு, 4 காம்புக்கான ஸ்பேஸ்லாம் நல்லா இருக்குது. இரட்டை வரி மடியமைப்பு கொண்ட மாடுங்க. இன்னும் கூடுதலாகவே மடி எடுக்கும். 15 லிட்டர் கறவை திறன் கேரண்டியோட மாட்டை கொடுக்கலாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு மாட்டின் உரிமையாளர். இந்த பை லூஸ்லாம் பார்த்தீங்களாலும் தெரியும், நல்லா மடி எடுக்குங்க மாட்டை பொறுத்த அளவில். சரி, இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் அடுத்த வாழப்பாடியில் அருள் அப்படின்ற நண்பர்கிட்ட இருந்தால் விற்பனைக்கு வந்துருங்க. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தான். எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்குறது மாட்டுக்காரோட பொறுப்பு. மாட்டுக்கு சுழி தப்பு எதுவும் இல்லாமல் சுழி சுத்தமாக இருக்குது அப்படின்றதையும் வீடியோவில் காட்டுறாங்க. ரொம்ப ரொம்ப சாதுவான குணம் கொண்ட மாடு. கறவைக்கு ஒரு அடி காலாக நகர்த்தாது, ரொம்ப அமைதியாக இருக்கும் அப்படின்றாங்க. இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா 6 பல்லில் இரண்டாம் ஈத்து மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. வீடியோலேயே ஃபோட்டோ காட்டிருந்தாங்க. நீங்களும் வேணால் நேரில் கூட பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கலாங்க. 6 பல்லு, அந்த பால் பல் அப்படியே இருக்குது. 6 பல்லில் இரண்டாம் ஈத்தில் ஒரு 15 லிட்டர் கறவை திறன் எதிர்பார்க்கக்கூடிய அருமையான ஒரு சினை மாடாக இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கு. சுழி சுத்தம் கொண்ட மாடாகவே இந்த மாடு விற்பனைக்கு வந்துருங்க. சேலம் சுற்று வட்டார பகுதியில் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் நேரில் போய் பார்த்து அனைத்து டீட்டெயிலையும் செக் பண்ணி கூட மாட்டை எடுத்துக்கலாம். இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் 59,000 ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. 6 பல் இரண்டாம் ஈத்து 8 to 10 நாளில் கண்ணு இடணும். 15 லிட்டர் கறவை திறன் கொண்ட ஒரு சினை மாடாக இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கு. ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம SPT Farm YouTube சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவும் ரொம்ப எளிதாக்கி கொடுத்துடலாம். நன்றி.